அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆண்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு வீரியத்தை தரக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். ஒரு ஒரு வெத்தலை மட்டும் எடுத்துக்காங்க. அந்த காம்பையும் அடி நுனி பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்காங்க. இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் இப்படி வச்சுக்கலாம். இரண்டே இரண்டு ஏலக்காய் மட்டும் வச்சுக்காங்க. காய்ந்த பேரிச்சை எடுத்திருக்கிறோம். இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதுலேயே வச்சுக்காங்க. கொஞ்சமாக தேன் ஊற்றி அப்படியே இதை மடித்து மென்று சாப்பிடுங்க உமிழ் நீரோட. இதில் சேர்த்த பொருட்கள் அத்தனையுமே ஆண்களுக்கு நல்ல வீரியத்தை கொடுத்து ரொம்ப நேரத்துக்கு இன்பத்தை அற்புதமாக தரக்கூடியது. அதே மாதிரி வெத்தலையில் இருக்கக்கூடிய காரத்தன்மை நம்மளுடைய நரம்புகளை நல்லா பலப்படுத்தும், விரைப்புத்தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தும். இந்த ஏலக்காய் இரண்டு நம்ம சேர்க்கிறதுனால நம்ம ஆண்மை சக்தி ரொம்ப அதிகரிக்கும். ஜாதிக்காய் பொடியும் விரைப்பு அதிகரித்து வீரியத்தை அதிகப்படுத்தி ரொம்ப நேர தாம்பத்தியத்துக்கும் ஜாதிக்காய் பொடி யூஸ்ஃபுல்லான ஒன்று. பேரிச்சங்காயும் அப்படிதாங்க. நம்மளுடைய ஆண்குறியின் பலத்தை அதிகரித்து நரம்புகளையும் நல்ல பலமாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸு தான். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளுக்கு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நன்றி, வணக்கம்.